நம்மட வலக அடைச்செடுத்தாதான் சரி நமக்கு.
ஆறா வலக அடைச்சி நிக்கான், வலை கொண்டு அடைச்சிட்டு நிக்கானே, யாருன்னு பார்க்கத்தான் வேணும். ஆ மஜினன்,
வாங்களேன் நண்பன்.
என்ன?
அதை கொஞ்சம் பிடிங்க, அதை கொஞ்சம் பிடிங்க.
இல்லையா?
அதை கொஞ்சம் பிடிங்க. இப்படி இழுத்து அடிச்சிடுவோம். அதை
இழுத்து அடைப்போம் மஜினன்.
புடியன் புடியன், கொஞ்சம் புடியன். வெயில் வரதுக்குள்ள அடைச்செடுப்போம் நம்மட வலை.
சரி குடிப்போம் குடிப்போம், கொஞ்சம் எரிங்க. இது யாரு வலை?
என்ன கேட்கா இந்த வளவா நான் அடைச்சிட்டு இருக்கேன்.
இது உங்களோட வலை எனக்கு தெரியும். இது யார் வலை?
இது அவன் சம்மிட்டு அவன் வலை அது.
ஓ ஓ சம்மி வலை என்ன? இஞ்சால இஞ்சால ஃபுல்லா வேண்டானா?
அவன் தான் ஃபுல்லா.
ஆ
நம்மடே பாத்தியா அவ்வளவு பெருசா கிடக்கண்டு.
ஒரு சாய் போனலா வருது.
இங்க பாரு எப்படி போறேன்டு.
ஓ வெளியே அடைக்காய் மச்சான்.
வேலி அடைக்கன், வேலி அங்க இருக்கி, நான் இங்க நிக்க.
இங்க நிக்க என்ன
அதானே. புடி புடி.
வெளியே ஒரு சாய் போனலா போகுது, சரி வராது. மஜினன் நீ அடக்கி நில்லு சரியா?
ஆ ஆ ஆ வா, ஒரு உதவியும் செய்யலையா நீ?
எனக்கு ஒரு சின்ன ஒரு வேலை அடக்கு, நான் போயிட்டு வரேன் சரியா? நீ அடக்கி நில்லு, சின்ன ஒரு வேலை அடக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி போயிட்டு சரி.
பாரு டேய். யார வலகை யாரு பிடிச்ச அடைக்கா? வலகை அடைக்கிற டிசைனே சரியில்லையே. யார வலகை யாரு பிடிச்ச அடைக்கா? சரி வராது. இது அங்க போய் என்ன தான் சரியா வரும் போல இருக்கு. எனக்கு ஒரு மருந்து கட்டத்தாமே என்னாம நாம சும்மா இருக்கப்படா. இல்லைண்டே பெரிய பிரச்சனை ஆக்காமல் கூட போடாது. இங்க இருக்கான் என்ன ஏரியா? மஜ்னன் மஜ்னன் இருக்கான் என்ன ஏரியா? சமேத் வாண்டா, உன்னை தான் தேடி வாரன்.
செல்லுண்டா. ஏன் என்ன?
இது இங்கே அந்த ஓடை பக்கத்துல கிடக்கிற வளவு இருக்கல்வா,
ஓ ஓ, அதுல எனக்கு ஒரு துண்டு கிடக்கு.
அந்த அந்த ரஷ்மின்ற வளவு பக்கத்துல.
ஓ ஓ, ரஷ்மின் வளவு என்ன போது போது.
அந்த வளவுல அவன் என்ன செய்யறான்டா, இந்த வளகடா 2 அடி 3 அடிக்கு உண்ட பக்கம் கட்டையை போட்டு அடைச்சிட்டு நிக்கான்.
ஆ,
நான் அடைச்சி நிக்கான்டா.
உள்ளுக்கு போட்டு அடைச்சு நிக்கா.
நான் இப்ப போறேன், வட்டை போட்டு அடைச்சி நிக்கான். அப்ப நான் அவரத்துக்கு கொஞ்சம் சத்தம் இல்லாம இருக்குன்னு ஒரு வேலை கிடக்குன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் சரியா?
ஆ ஆ ஆ,
என்ன பிரச்சனைன்னு தெரியா? உன்ட வளகாமன் நான் 2 அடி ஒரு 2 அடி 3 அடி உண்ட வளக தள்ளி அடைக்காண்டா அவன், தள்ளி அடைக்காண்டா.
தள்ளி அடைக்கான். அப்ப நில்லு, நான் கொஞ்சம் பார்த்துட்டு வரேன்.
நீ போய் பாரு சரியா?
ஆ சரி, நான் பார்த்துட்டு பட்டாக்கட்டு.
இஞ்சோ இஞ்சோ நான் சென்னைன்னு சொல்லப்படாது, நான் அவனை சந்திச்சுட்டு வந்து நான் சென்னைங்கிற கதை மட்டும் இதுக்குள்ள வரப்படாது சரியானே?
ஆ ஆ சரி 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 சரி, நான் செல்ல மாட்டேன்.
நீ போய் பாரு சரியா? நீ போய் பாரு, போ போ.
சரி, நான் போய் பார்த்து டக்குன்னு பார்த்துட்டு வரேன்.
ஏண்டா அவன் எனக்கு தெரிஞ்சவன் தானே.
வா வா வா.
ஆ சரி நீ போ, நீ போய் பாரு. போட்டு போட்டு என்ன நடக்குன்னு அவன் போனதுக்கு பிறகு தான் நான் போய் பார்க்கணும். என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
நம்மட வளவை இவன் எப்படி அடைப்பான் உள்ளுக்குள்ள? நம்மட மச்சான் தானே, பாப்போம் என்ன இதுன்னு கை விசாரிப்போம். முதல் சும்மா சண்டையும் குடிக்கல. மச்சான் மச்சான், மச்சான் என்னடாப்பா செய்றாய்?
மச்சான் வாங்களே. என்ன செய்யறேன் பார்த்தா உங்களுக்கு என்ன மாதிரி விளங்குது? வேலி அடைச்சிட்டு நிக்கேன்.
வேலி அடைக்க ஒரு பொது வேலி அடைக்கக்குள்ள மச்சான் என்னை கூப்பிடணும் அல்லவா? எந்த வளவுஞ்சால் இருக்கலுவா?
நீங்க செய்யறீங்களே வருஷக்கணக்கா நம்ம வேலி அப்படியே கிடக்கு. அவன் இவன் எல்லாம் சேர்ந்துக்குள்ள அதை அறுத்து போடுறான், இதையும் அறுத்து போடுறான்.
நீங்க ஒரு வார்த்தை இந்த இருக்க கூப்பிட்டா ஓடி வேற போறேன்.
வேலியை அடைக்கணும்பா. நீங்க அடைச்சிருக்கணுமே உங்களோட பொது வேலியேண்டா.
என்ன மச்சான் அப்படி சொல்ல? சரி பை,
ஒரு அரைவாசி அடைச்சி போடுவான். நீங்க சொல்லிருக்கணும் எனக்கிட்ட மத்ததை அடைங்கன்னு சொல்லி.
சரி நாம ரெண்டு பேரும் பொதுவா போட்டு அடைக்கிறானே, என்ன ஒரு 10 கட்டை வர போகுது.
இங்க அடைச்சு முடிஞ்சு மச்சான்.
கொஞ்சம் இங்க வாங்க, கொஞ்சம் விட்டு போட்டு கொஞ்சம் அதை விடுங்க, அதை விடுங்க.
என்ன மச்சான், என்ன மச்சான், என்ன மச்சான் நீங்க
இங்க பாருங்க வேலி எங்க இருக்கு, நீங்க கம்ப எங்க மச்சான் குத்தி எந்த வளவு ரெண்டு அடிஞ்ச உள்ளுக்கு எடுத்திருக்கீங்க மச்சான் நீங்க.
என்ன மச்சான் சரியா இருக்கு மச்சான். எல்லாரும் அப்படித்தானே மச்சான் அடைக்க.
இங்க பாரு, ஒரு மனசாட்சி இங்க பாருங்க, வேலி எங்க இருக்கு இங்க பாருங்க, நேரு இங்க பாருங்க, உண்டு ஒரு அடி ரெண்டு அடி துண்டு நம்மடையில நீங்க எடுக்கிறீங்க.
அது சரி மச்சான், 2 அடி தானே, எல்லாரும் அப்படித்தானே அடைக்கானே.
ரெண்டு அடி என்ன மச்சான் இங்க பாருங்க மச்சான், சின்ன துண்டால மச்சான்.
நாம அடைச்சிட்டு போறானே, நான் தானே மச்சான் செய்ய அடைக்க அடைச்சிட்டு போவோமே அப்படியோ.
சரி நான் பொது நம்ம ரெண்டு பேரும் போட்டு அடைக்கிறேன் மச்சான். பாருங்க மனச்சாட்சி படி செய்யுங்க மச்சான், ரெண்டு அடி மச்சான். இங்க பாருங்க இந்த கட்டையை புடிங்க இப்படி குத்துனீங்கடா மச்சான்.
பரவாயில்ல மச்சான், அது பரவாயில்ல. சரி சரி மச்சான், கொஞ்சம் இஞ்சால வச்சு எடுக்கணும் மச்சான்.
ரெண்டு பேரும் ஆளா சண்டை பிடிப்பானுங்கன்னு பார்த்தா இவனுல ஒரு பேச்சுவார்த்தையிலேயே நிக்கானுகள்.
இங்க பாரு, நமக்குள்ள சண்டை செஞ்சிருவோம், நாம அல்ல சில்லாக்கள் விளங்குதானே, நாம அல்ல செல்லுக்காரன், நாம சண்டை குடிச்சா நாளைக்கு எல்லாம் சிக்கல் கொள்ள நாம அரசு அதிகாரிகளை கூப்பிட்டு நாம அல்லந்து நம்மள பொதுவா அடைப்போமே, அதுக்கு அப்புறம் பாப்போமே வாரத்தை எண்டையில ரெண்டு அடி உனக்கிட்ட இருக்கா, உண்டையில ரெண்டு அடி எனக்கிட்ட இருக்கா, அதுக்கு அப்புறம் பார்த்து அளந்து எடுப்போமாடாப்பா.
சரி மச்சான், சரி மச்சான்.
சரியா?
உனக்கு நாள் தான் 2 அடி எடுத்தேதான் உனக்கு பிரச்சனை.
ரெண்டு அடி எடுத்துட்டியே மச்சான், ஒரு அடி வாரு சும்மா மனச்சாட்சி படிச்சு இங்க பா எல்லாரும் அப்படி செய்யறேன்னா மச்சான் நாம இல்லாத ஆக்கல்றா.
எல்லாரும் எல்லாரும் அப்படித்தானே மச்சான் செய்யறான்.
டேய் மச்சான் விளங்குதானே, ஒன்றையில நாளைக்கு பயந்து நீ எடுக்க கூடாது, அளந்து செய்வோம்.
சரி மச்சான், சரி சரி அளந்து, சரி அளந்து செய்வோம். சரி ம்
சரி அப்ப நான் பாரு, நான் இப்ப வாரேன் கட்டைக்கு நான் ஆர்டர் பண்ணி விடுறேன் சரியானே? 5 கட்டைக்கு ஆர்டர் பண்ணி விடுறேன், நான் பாரு அளந்து செய்வோம் சரியானே மச்சான்?
சரி மச்சான், சரி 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 சரி.
சரி நான் பாரம் போயிட்டா. அப்ப
என்னடா அவன் போறான். இது சரி வராது, இந்த வேலை கடைசி வரைக்கும் சரி வராது. இப்போ ரெண்டு பேரையும் பெரிய பிரச்சனை ஆக்காமலுக்கு நாம விட்டையும் போடாது. ஏய் மச்சான் வாவன், என்ன அடைச்சின்னு டைமாரா போறா, என்ன பிரச்சனை?
என்னடா அவன் வந்தா மச்சான், வந்து சென்னான் நீ இப்படி அடைக்கிறது நல்லமில்ல, அளந்து செய்வோம் அப்படின்னு சொன்னா அவன் காய்க்கிறது நியாயம் மிக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அதனாலதான் நான் போறேன் மச்சான்.
டேய் இங்க பாரு, நீ மச்சான் ஒரு விஷயத்தை நீ முதல்ல யோசிக்கணும்.
என்னடா
இவிடத்தை எத்தனை வருஷ காலமா நீ இருக்காய்?
அதானே.
வாப்பா இருந்தாரு விளங்க, அதுக்கப்புறம் நீ இருந்தாய் விளங்க.
ஓ ஓ ஓ
இவ்வளவு காலத்துக்கு நீ இந்த இடத்துல இருக்காய்.
ம்
இந்த இடத்த வந்துட்டு அவன் கவனிக்கானா இல்லை, வாரானா போறானா என்ன செய்யறானா இல்லை.
ம்
ஆனா இந்த ஏரியாவே நீ தான் என்ன செஞ்சிருக்க, இந்த ஏரியாக்குள்ளே நீ தான் மச்சான் இருக்காய், நீ தான் பார்க்காய் விளங்குதா?
ஓ ஓ
இது உனக்கு தான்டா சொந்தம், சரியான சட்டப்படி.
அவன் செல்றான் மச்சான், ரெண்டு அடி எடுத்துட்டேன் சொல்லி.
அவன் செல்ற டேய் ரெண்டு அடி இல்லடா, இங்க பாரு நீ இருக்காய் விளங்குதா?
ம்
அவன் வந்துட்டு அவனுக்கு வேற வேற இடம்லாம் இருக்கிறதால இது அவனுக்கு கணக்கு. ரஷ்மின் நீ வந்துட்டு இவர் இந்த இதுகளுக்கெல்லாம் நீ பயப்படப்படா மச்சான், இதெல்லாம் நீ கணக்கு எடுக்கப்படா முதல் காரியம். இங்க பாரு, நீ ஒரு விஷயத்தை யோசிச்சு பாரு முதல்ல. இப்ப நீ மிச்சம் காலமா இவிடத்த இருக்கிற நீ. அவர் எப்பயாச்சும் ஒருக்கா இவிடத்த வந்து போறாள். உனக்கு தான் மச்சான் இந்த ஏரியாவே சொந்தம். முதல் காரியம் நீ அடைக்கணும். 2 அடி இல்ல 10 அடி எடுத்து நீ அடைக்கணும். அடைச்சா என்ன நடக்கும் தெரியுமா? அவர் வந்தா அவருக்கு அடிக்கணும் நீ, விளங்குதா?
என்ன கைக்கா நீ?
அவர்
எனக்கு இந்த ஏரியா விட்டா வேற இடமே தெரியா. இந்த ஆடு மாடு இதெல்லாம் மட்டும்தான் எனக்கு தெரியும். அவன் ஆள் பலம் எல்லாத்தோட இருக்கிறவன் வந்து என்ன கொண்டு ஓடுவான் மாறுவான்.
ஏய், நான் சொல்றத கேளு. அவன்கிட்ட என்னதான் ஆள் பலம் இருந்தாலும் வேற வேற ஆட்கள் சப்போர்ட் அவனுக்கு இருந்தாலும் இங்க பாரு, நான் இருக்கேன் நடுவுல. உனக்கு நம்மளோட பவர் தெரியும் தானே உனக்கு? இங்க இருந்து இன்டர்நேஷனல் பார்டர் வரைக்கும் நமக்கு பழக்கம் இருக்கு. இங்க பாரு, அவன் செல்ற கதை இவன் செல்ற கதைக்கு நீ போவாத. அப்படி அவன் இங்க பாரு, அவனுக்கெல்லாம் நீ பயப்பட்டுலாம் வாழணும்னு எந்த அவசியமும் இல்லை. முதல் காரியம் விளங்குதா? இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நீ வளகாடு, அவன் வந்தா நீ அடி, அடிச்சா நான் உனக்கும் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா நான் இறங்க வேண்டாம் அடுத்த நிமிஷம்.
வருவியா நீ?
விளங்குதா? யாரெல்லாம் என்ன நீ அபகரி மச்சான் அவன் சொத்தை, அவன் சொத்தை நீ அபகரிக்கணும்.
ம்.
அவன்
அவன் ரெண்டு அடி எடுத்து தான் இப்ப செஞ்ச. நான் 4 அடி எடுத்து அடைப்பேன்.
நீ நாலடி எடுத்தாடே, நீ நாலடி எடுத்தாடே, உனக்கு கை வைக்க உனக்கு பழம் இல்லைன்னு நினைச்சிடாது. உனக்கு பழமா பக்க பலமா நான் இருக்கேன், நான் வருவேன்டா.
நீ வருவே.
இங்க எங்கெங்க இருந்து யார் யாரெல்லாம் அனுப்பணும்னு எனக்கே தெரியாது. உனக்கு ஃபுல் சப்போர்ட் ஃபுல் ஆதரவு நான் தருவேன்.
அவனை நான் இனி அவனை நான் பார்த்துக்கிறேன்.
ரைட், அவனை நீ பாரு, அடிச்சு நொறுக்கு அவனே.
சரியா?
உனக்கு எல்லா சப்போர்ட்டும் எல்லா ஆதரவும் நான் தாரத்துக்கு தயாரா இருக்கேன்.
ம்
விளங்குதா? நீ வேலையாடு, அவர் வந்தாரண்டா அடி.
ம் சரி சரி, நான் அடைச்சிட்டு அவன் வந்தானே உனக்கு கோல் அடிப்பேன்.
சரியா? ரைட்டா. அப்ப வந்தா நீ அடிச்சு சமாளி, அடிக்க போ, சண்டை போ, சமாளி.
ம் ம்
அதையும் தாண்டி அவர் வந்தாருன்னு சொன்னா
நான் உனக்கு கோல் அடிப்பேன்.
நண்பன் நான் இறங்கு உனக்கா.
சரி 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 சரி.
விளங்குதா? நீ பயப்பட வேலையை செய்.
அடைக்க பாரு, 4 அடி எடு, 4 அடியா 10 அடி எடுப்பேன்.
முட்டப்படா.
இங்க வருவேன் இப்ப பனை மரத்தை கிட்ட பாரு, அந்த பனை மரத்தோட தான் பிடிக்குது. வரட்டும் அவன் சம்மிட்டான். நான் கவனிச்சுக்கிறேன் எப்படியா
ஹலோ. ஆ மச்சான், ஆ சரி மச்சான், ஒரு 10 கட்டை அனுப்பிவிடுங்க மச்சானா. ஆ 10 கட்டை அனுப்பிவிடுங்க. ஆ சரியா சரி. ஏ என்ன மச்சான் செல்ல செல்ல நீங்க அடைக்கிற?
அரைஞ்சு ஓடுறோம் போயிரு நீ அங்காலே.
எப்படி மச்சான் நீங்க அடைப்பீங்க?
நான் அடைப்பேன் தான்டா, நான் அடைப்பேன் தான்டா.
எப்படி மச்சான் அடைப்பீங்க நீங்க?
ஆ ஆ பொலிசி போங்க போனி.
நான் போலீஸுக்கு போவோம் மச்சான். போலீஸ். ஆ
எனக்கிட்ட அரசாங்கமே இந்த ஹைக்குள்ள இருக்கு.
அரசாங்கம் கையில இருக்கா? என்ன அரசாங்கம் உங்களோட கையில இருக்கு?
ஆ
யார் இருக்கா உங்களுக்கு பின்னுக்கு?
எனக்கு பின்னுக்கு அஜ்மீர் இருக்கான் தெரியும் தானே? ஆ
பாத்தியா? ஆஹா, நம்மளையும் சுரண்டி விட்டு அவனுக்கு கேம கொடுத்துருக்கான் பாத்தியா எப்படி வேலை. உனக்கு விட்டப்படாடாப்பா, கொல்லணும் நஞ்சு வச்சு.